அதிமுகவுடைய வலிமை, எம்ஜிஆருடைய வலிமை என்பது வந்து இன்னும் ஆயிரம் ரஜினிகாந்துகள் வந்தாலும் சரி, எவ்வளவு பிஜேபி வந்து என்ன அழுத்தம் கொடுத்தாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகவை அம்மா சொன்னது போல ஆளுகிற கட்சியாக அமர்த்துகிற அந்த பணியில தான் வந்து இருப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் நம்ம அம்மா நினைவு நாளுக்கு வந்து அந்த நினைவிடத்துக்கு வந்து போறோம். ஒவ்வொரு முறை போகிற பொழுது அந்த ஆறுமுகசாமி கமிஷன் என்ன ஆச்சு, அம்மா மரணத்துல இருக்கிற மர்மம் என்னாச்சு, ஆட்சியே முடிய போகுது, இப்பவும் கூட நான் அது வந்து வெளிக்கொண்டு வரல.
அண்ணன் இன்னைக்கு ரிமைண்ட் பண்ணீங்க, ஒவ்வொரு அமைச்சர்களும் வந்து மாவட்டத்துல குறுநில மன்னர்களா மாறிட்டாங்க, திமுகவை போல ஒரு சூழல் வந்து அதிமுகவுல ஏற்பட்டுட்டு இருக்கு. உங்களை மாதிரியான ஒரு தலைவர் வந்து மாவட்டந்தோறும் போய் தொண்டர்களை ஒருங்கிணைச்சு கொண்டுட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இப்போ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பண்ண முடியுமா?
தனி மனித விருப்பு வெறுப்புகளை விட கட்சி தான் பெருசு. எம்ஜிஆர் பெயர்ல இருக்கிற அந்த கட்சி ஆளுகிற கட்சியாக வரணும். எம்ஜிஆரோடு பயணித்த அனைவரும் என்னோடு இருக்கணும். நீங்க ஒரு மரத்து மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டு ஒவ்வொரு வாதா நீங்க வெட்டிக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசியில மரம் பட்டு போகும். அந்த நிலைக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் இன்றைக்கு அதிமுகவுல கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அன்றைக்கு இதே எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்துல சொன்னாரு, நான் அமர்ந்திருக்கிற இந்த முதலமைச்சர் நாற்காலியில எனக்கு பாதுகாப்பாக என்னை தாங்கி பிடித்தது ஒரு தூண் கே சி பழனிசாமிங்கன்னு சொன்னாரு. ஏ நீ ஆயிரம் தடவை அரெஸ்ட் பண்ணிக்க, நான் பாத்துக்கிறேன், ஆனா என்றைக்கும் நான் அதிமுக காரன், அதை நீ என்கிட்ட இருந்து நீ வந்து மாத்த முடியாது. என்றைக்கும் எம்ஜிஆர் அதிமுக ரட்டலை இந்த தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கணும், இதுதான் என் பாதை. ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற ஓபிஎஸ் சொன்னது தவறு அப்படின்னு சொல்லி அவருக்கு கீழே வேலை செய்யற ஒரு ஜெயக்குமாருக்கு உரிமை இருக்குல்ல, ஏன் புரட்சி தலைவரோடு பயணித்த எனக்கு உரிமை இல்லையா?
முன்னாடியே சொன்ன இந்த மாதிரி வழிகாட்டு குழுவுக்கு நீங்க தலைமை ஏற்று இந்த மாதிரியான ஒருங்கிணைப்பை நீங்க செய்தா ஆட்சி அமைக்கிறதுக்கான நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. முக்கியமா இந்த நாலு வருஷத்துல பாதிக்கப்பட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவங்கள மாவட்டத்துக்கு ஒருத்தவங்களை ஐடென்டிஃபை பண்ணி நீங்க பேசுனீங்கன்னாலே இந்த விஷயங்கள் எல்லாமே சாதாரணமா நடக்கணும்.
இதுவரைக்கும் நமக்கு பிஜேபி மட்டும்தான் பிரச்சனையா இருந்தது. குட்ட குட்ட இவர்கள் குனிந்து கொண்டே சென்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா கடைசியா அண்ணா திமுகங்கிற ஒரு கட்சியை உருத்தறியாமல் போறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான் இது. Even compared to the current C M or இவர் ஓபிஎஸ், இவங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு உங்களோட லீடர்ஷிப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அண்ட் ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் எடுத்துட்டு நீங்க அதுலேருந்து அவங்களோட கருத்துலேருந்து பெஸ்ட் கருத்தை சூஸ் பண்ற ஆட்டிடியூடே பெஸ்ட் லீடர்ஷிப். எனக்கு வந்து you are more interested in Tamil Nadu development and கட்சி development, which is very very perfect attitude.
ஒரு எம்ஜிஆர் ஆட்சியை நடத்துவதற்கு ரஜினிகாந்த் எம்ஜிஆரை புகழ்ந்ததற்கு நாங்க அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் எம்ஜிஆர் ஆட்சியை நடத்துவதற்கு எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி இருக்கு. எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட நேர்மையான தொண்டர்கள் இருக்கிறாங்க.
வணக்கம். நம்ம இப்போ நம்ம கட்சி கொள்கை இல்லாத கோமாளி கையில இருக்கு.
ம்.
முதல்ல வந்து உங்க இடத்துல வச்சு ஒரு கூட்டம், ஆலோசனை கூட்டம் போட நீங்க அழைப்பு அனுப்புங்க. ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணுங்க.
ம்.
நாங்க எல்லாம் வந்து கலந்துக்கிடுவோம்.
ம்.
அதான் பெஸ்ட், அதான் நல்லதா இருக்கும்.
கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாரு, கட்சிக்கு பேர் வைக்கல, கட்சிக்கு எதுவும் இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல, ஆனா கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் ஒரு ஒருங்கிணைப்பாளர் சொல்றாரு. நான் சொல்லலாம், இல்ல சாதாரண தொண்டன் சொல்லலாம், ஆனா ஒரு ஒருங்கிணைப்பாளர் சொல்லாம அந்த வார்த்தையை? அதிமுகவை கிட்டத்தட்ட ஒரு வழிவு பாதிக்கு கொண்டு போயிருந்தது. அதை மீட்கிறதுக்கு நீங்க ஒரு தைரியமான துணிச்சலான நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தா கண்டிப்பா அதிமுக துணிஞ்சு நிற்கும். அதுக்கான நடவடிக்கை நீங்க ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜனவரியில நீங்க கண்டிப்பா எடுக்கணும்.